வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரசியல் கட்சி தொடங்கும் vijay அதற்கு பிறகு குறைந்தது மூன்று ஆண்டுகளுக்கு அல்லது அதற்கு மேல் நடிப்புக்கு ஓய்வு கொடுக்க உள்ளதாகவும் முன்னதாக தமிழ்நாடு முழுவதும் பாத யாத்திரை நடத்த உள்ளதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. vijay தனது மக்கள் மன்ற நிர்வாகிகளை தொடர்ந்து சந்தித்து வருகிறார். அவர் அரசியலுக்கு வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் இதனை மறுக்கவும் vijay முன்வரவில்லை. ஏற்கனவே கட்சிக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை vijay ஏற்படுத்தி வைத்துள்ளார். அதாவது இளைஞர் பிரிவு, வர்த்தக பிரிவு, மாணவர் பிரிவு போன்ற பல அணிகள் மக்கள் மன்றத்தில் உருவாக்கப்பட்டுவிட்டது. கொடியும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. கட்சியை பதிவு செய்வது மட்டுமே மீதியுள்ள வேலை என நிர்வாகிகள் கூறி வருகின்றனர். அண்மையில் மாணவர்கள் உடனான நிகழ்ச்சியின் பொழுது பெரியார், அண்ணா, காமராஜரை படியுங்கள் என vijay கூறியதிலிருந்தே திராவிட சித்தாந்தத்தை தழுவி அவரது அரசியல் இருக்கும் என கணிப்புகள் வெளியாகின. அண்ணன் ரெடி, போஸ்டர் ரெடி போன்ற வாசகங்களை அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். லோகேஷ் கனகராஜின் லியோ படப்பிடிப்பை முடித்துக் கொண்டு நவம்பர் மாதம் வெங்கட் பிரபு இயக்கத்தில் பெயர் வைக்கப்படாத படத்தில் நடிக்க உள்ளார். இந்த படத்திற்கு பிறகு மூன்று வருடங்கள் அல்லது அதற்கு மேல் திரைப்படங்களிலிருந்து ஓய்வு எடுக்க vijay முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் பாத யாத்திரை நடத்த முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரசியல் கட்சி தொடங்கி மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவார் என பெயர் குறிப்பிட விரும்பாத vijay மன்ற நிர்வாகிகள் கூறியுள்ள நிலையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு தான் அரசியலுக்கு வருவார் என்று தெரிகிறது. அரசியலுக்கு வருவதாக கூறி கால் நூற்றாண்டுகளாக தனது ரசிகர்களை ஏமாற்றினார் ரஜினிகாந்த். இதனால் vijay அரசியல் வருகையை பெரிய அளவில் தமிழக மக்கள் எதிர்பார்க்கவில்லை. வந்தால் பார்த்துக் கொள்வோம் என்ற மனநிலையே நிலவுகிறது.